2024ஆம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி கிடையாது. மாறாக 2025ஆம் ஆண்டின் வருடத்தின் துவக்கம் மற்றும் இறுதி என 2 வைகுண்ட ஏகாதசிகள் வர உள்ளது. 2025ஆம் ஆண்டின் ஜனவரி 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெற உள்ளது. வழக்கமாக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் போது 25 நாட்கள் அத்தியாயனோற்சவம் நடைபெறும். அதாவது வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று 11 நாட்களுக்கு முன்பே இந்த உற்சவம் துவங்கிவிடும். இந்த ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி துவங்கி ஜனவரி 23ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. அத்தியாயன உற்சவத்தின் போது 25 நாட்களும் தொடர்ந்து 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்கள் பாராயணம் செய்யப்படும். முதல் 11 நாட்கள் பகல் 10 என்றும் அடுத்த 10 நாட்கள் ராப்பத்து என்றும் அழைக்கப்படும். அத்தியாயன உற்சவத்தின் 22வது நாளில் கண்ணினும் சிறுதம்பு உற்சவம், 23வது நாளில் ராமானுஜர் நூற்றாண்டு, 24வது நாளில் ஸ்ரீ வராகசாமி சாத்முறை ஆகியவை நடத்தப்பட்டு 25வது நாளில் அத்தியாயனோற்சவம் நிறைவு பெறும். இந்த 25 நாட்களும் ஸ்ரீ வைஷ்ணவ ஐயங்கார் சுவாமிகள் 12 ஆழ்வார்களால் பாடப்பட்ட 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களையும் பாராயணம் செய்வார். பெருமாளை போற்றி அவரோட பெருமைகளை போற்றி பாடும் 4000 திவ்ய பிரபந்தம் பாராயணத்தை கேட்பது மிகவும் புண்ணியமானதாகும். இந்த நாட்களில் திருப்பதி செல்ல திட்டமிட்டிருப்பவர்கள் தவறாமல் இதை கவனித்து தரிசனம் செய்து வருவது ரொம்ப சிறப்புடையது. பொதுவாக 4000 திவ்ய பிரபந்தங்கள் இசைக்கப்படும் போது மனம் மகிழ்ந்தபடி அதை பெருமாளை கேட்டு தரிசிப்பதாக நம்பிக்கை. பெருமாள் மன மகிழ்ச்சியுடன் இருக்கும் சமயத்தில் அவரிடம் வேண்டும் வரங்களை தாராளமாக அள்ளி கொடுப்பார். மிகவும் சக்தி வாய்ந்த பெருமாளின் மனம் கவர்ந்த 4000 திவ்ய பிரபந்தம் இசைக்கப்படும் போதும் திருமலையில் புதுவிதமான ஆன்மீக அதிர்வலைகளை உணர முடியும். இந்த சமயத்தில் திருமலையில் இருப்பதே ரொம்ப புண்ணியம் என சொல்லப்படுகிறது. இதோட ஃபுல் வீடியோ கீழே கேப்ஷன்ல இருக்கு, நேர இருந்து அதையும் பாருங்க.